அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. தெளிந்த அறிவும் தொலைநோக்கு பார்வையும் ஒருத்தருக்கு இருந்துச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையையும் அவங்க எளிதாக சமாளிச்சிடலாம். அப்படிப்பட்ட சில கதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு நாட்டோட அரசன் தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற தலைகணத்தோட இருந்தான். அது மட்டும் இல்லாமல் தன்னை மிஞ்ச யாரும் இல்லை அப்படிங்கிற கர்வமும் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி யாரை வேணும்னா என்ன வேணும்னா செய்யலாங்கிற திமிரும் அந்த அரசனுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த அரசன் கிட்ட ஒரு புலவர் ஒருத்தர் வேலை பார்த்தாரு. அந்த புலவர் கொஞ்சம் வயதானவர். அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்துச்சு. அப்படிப்பட்ட புலவர் தனக்கு தவறுன்னு ஏதாவது பட்டா உடனே அதை அடிச்சு சொல்லிடுவாரு. அந்த புலவர் அரசன் ஏதோ தவறு செய்ய அதை சுட்டி காட்டி சொல்லிட்டாரு. ஆனா அரசனால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவனோட தலைக்கணமும் ஆணவமும் அங்க தலை தூக்க தொடங்குச்சு. அந்த புலவரை உடனே சிறையில அடைங்க அப்படின்னு சொன்னான். அந்த புலவரும் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டாரு. அந்த புலவருக்கு 15 வயதுல ஒரு மகன் இருந்தான். அவன் தன்னோட அம்மா கிட்ட, என்னோட அப்பாவை எப்படியாவது நான் மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி அரசரை பார்க்க போறான். அரசர்கிட்ட ஆட்கள் வந்து புலவரோட மகன் வந்திருக்கான்னு சொல்ல அரசருக்கு திமிர் தலை தூக்க தொடங்குது. வரட்டும், வந்து எங்கிட்ட கெஞ்சட்டும், அவரோட அப்பா என்ன செஞ்சாருன்னு அவன்கிட்ட நான் அப்பா சொல்றேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறாரு அரசர். ஆனா வந்தவன் அரசரை பார்த்து கெஞ்சவே இல்லை. அது மட்டும் இல்லாம என்னோட தந்தையை விடுதலை செஞ்சிருங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. இது அரசருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. எதுக்காக இங்க வந்த, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அரசர்கிட்ட கொஞ்சம் அவகாசம் கேட்கிறான் அந்த சிறுவன். என்ன அவகாசம் அப்படின்னு அவர் கோபமா எரிஞ்சு விழறாரு. அந்த சிறுவனும் பொறுமையா பதில சொல்றான். நான் உங்ககிட்ட சில கதைகளை மட்டும் சொல்ல விரும்புறேன், அதுக்கப்புறம் நான் கிளம்பிடுறேன் அப்படிங்கிறான். அரசருக்கு இது ஆச்சரியத்தை கொடுக்குது. வந்தவன் தந்தையை விடுதலை செய்ய சொல்லாம எதுக்காக கதைகளை சொல்லணுங்கிறான்? சரி கேட்டுதான் பார்ப்போமே, அப்படி என்னதான் சொல்றான்னு. அப்படி தவறா ஏதாவது சொன்னா இவனையும் பிடிச்சு சிறைச்சாலையில போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கதை சொல்ல தொடங்க சொல்றாரு. அவனும் கதைகளை சொல்ல தொடங்குறான். முதல் கதையை இப்படி ஆரம்பிக்கிறான். அயல்நாடு ஒன்றை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அரசன் ஒருத்தன் தன்னோட மகனை அடுத்த அரசனா நியமிக்கிறான். அப்படி புதுசா ஆட்சிக்கு வந்த அந்த அரசனுக்கு நாட்டுல சில மாற்றங்களை உருவாக்கணும்னு தோணுது. அதனால இந்த நாட்டில் பிரயோஜனப்படாதவங்களை எல்லாம் எப்படியும் நீக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவன் மனசுல உதிச்ச ஒரு விஷயத்த செய்யறான். அது என்ன அப்படின்னா, இந்த நாட்டிலேயே எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்க 70 வயசுக்கு மேலானவங்க தான். அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க படுத்த படுக்கையாயிட்டா நல்லா இருக்கிற மனுஷங்களும் அவங்களுக்கே வேலை செய்யணும். இப்படியெல்லாம் நினச்சாவன் 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூட்டி கொண்டு போய் மலை உச்சியில் விட்டுறணும். யாருக்கெல்லாம் 70 வயசு ஆகுதோ அவங்களுக்கு ஒரு நாளை நியமிப்பான். அந்த நாளில் கொண்டு போய் அவங்க பெத்த பிள்ளைகளே அவங்கள மலை உச்சியில் விட்டுட்டு வந்துடணும். இப்படி ஒரு சட்டத்தை அந்த புதிய அரசன் விதிக்கிறான்.
இதை கேள்விப்பட்ட மக்கள் எல்லாமே மனசுக்குள்ள அந்த அரசனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வயதான பெற்றோர்கள் மேல பாசம் வச்சிருக்கிற பிள்ளைகளுக்கு இது தலைமேல் இடி விழுந்த மாதிரி ஆகுது. ஆனா அந்த அரசனோ தான் எடுத்த முடிவுல உறுதியா இருந்தான். தான் மிகச் சரியான முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதனால அவன் அந்த சட்டத்தை நீக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது தான் அந்த நாட்டில் வயதான மூதாட்டி ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களில் 70 வயது நெருங்க போகுது. அவங்களுக்கு 2 மகன்களும் இருந்தாங்க. அந்த 2 மகன்களுக்கும் அவங்களோட அம்மா அப்படின்னா உயிர். அப்படிப்பட்டவங்களை இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளார கொண்டு போய் மலை உச்சியில் விடணும்னு நினச்சாவே அவங்களுக்கு மனசே சரியில்லை. இருந்தாலும் இந்த நாட்டோட சட்டத்தை அவங்களால மீற முடியாது. அதே போல் அந்த மூதாட்டியை கொண்டு போய் மலை உச்சியில் விடுற நாளும் வருது. அந்த 2 மகன்களும் அழுதபடியே தன்னோட தாயை கூட்டிக்கிட்டு மலை உச்சிக்கு போகிறாங்க. போகும்போது அந்த மூதாட்டி ஒரு செடியை எடுத்து அந்த இலைகளை ஒடித்து ஒடித்து போட்டுக்கிட்டே போகிறாங்க. மலை உச்சியை அடைந்ததும் அவங்களோட மகன்கள் தன்னோட தாய்கிட்ட பிரியா விடை கொடுத்துட்டு திரும்பி வராங்க. வரும்போது இருட்டுற நேரம் ஆயிருது. அதனால் அவங்களுக்கு வழி தெரியாமல் முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, தன்னோட அம்மாவை விட்டுட்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு, நம்ம அம்மா கிட்டேயே போயிடுவோன்னு திரும்ப அவங்க அம்மா கிட்டேயே போகிறாங்க. அவங்க அம்மா கிட்ட போய் எங்களுக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்ல அவங்களோட அம்மா அந்த 2 மகன்களையும் பார்த்து எனக்கு வழி தெரியும் வாங்க அப்படின்னு அவங்கள பொறுமையாக கூட்டிகிட்டு வராங்க. கூட்டி கொண்டு வந்து வீட்லையும் விடுறாங்க. அந்த 2 மகன்களுக்கும் ஆச்சரியம். எப்படின்னு கேட்க, நான் மலை ஏறும்போது செடிகளை ஒழித்து போட்டுட்டே வந்தேன், அதனால் என்னால் எளிதாக வழி கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் அவங்க 2 பேரும் அவங்க அம்மாவோட புத்திசாலித்தனத்தை உணர்றாங்க. அந்த நேரத்தில் அந்த மூதாட்டி ஒன்று சொல்கிறாங்க, எதையும் நாம தொலைநோக்கு பார்வையோட செய்யணும். நான் மலை மேலே ஏறும்போது திரும்பி வரப்போறேனா இல்லையான்னு தெரியாது, ஒருவேளை வர வேண்டி இருந்தா அப்படிங்கிற காரணத்தினால தான் செடிகளை ஒடிச்சு போட்டுகிட்டே போனேன் அப்படின்னு சொல்றது கேட்டு அந்த 2 மகன்களுக்கும் தெளிவாகுது. அதுக்கப்புறம் அதில் ஒரு மகன் சொல்கிறான், நீங்கள் இனிமேல் எங்கேயும் போக வேண்டாம், இந்த வீட்லேயே இருங்க, உங்களுக்கு ஒரு ரகசிய அறை அமைச்சு தரேன் அப்படின்னு அதில் குடி வைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மூதாட்டி ஒன்று சொல்கிறாங்க, சரி இனி அரசனோட நடவடிக்கைகளை நம்ம பக்கத்துல இருந்து கவனிச்சாகணும், இந்த நிலைமை நமக்கு இப்படியே நீடிக்க முடியாது, அதனால் யாரோ ஒருவர் போய் அந்த அரசனுக்கு நெருக்கமான இடத்துல வேலைக்கு சேருங்க அப்படின்னு சொல்கிறா அந்த மூதாட்டி. அதை கேட்டதையுமே அதில் ஒரு மகன் போய் அரசர்கிட்ட முக்கியமான பொறுப்பில் வேலையில் சேர்ந்துடுறான். இப்படி இருக்கும்போது அந்த அரசனுக்கு கிறுக்குத்தனமாக அப்பப்போ ஏதாவது யோசனை தோணும். அதையெல்லாம் அங்கே இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அதை செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுப்பது வழக்கம். அப்படிதான் அன்னைக்கு அரசவையில் ஒரு விஷயத்த சொல்கிறான். சாம்பல்ல திரிச்ச கயிறு வேணும் எனக்கு, அது யாராவது கொண்டு வந்து தரணும், இல்லைன்னா இங்கே வேலை பார்க்குற அத்தனை பேருக்கும் தண்டனை அப்படின்னு சொல்கிறத கேட்டு அந்த மூதாட்டியோட மூத்த மகன் அதை கொண்டு வந்து அந்த மூதாட்டி கிட்ட சொல்கிறான். மூதாட்டியோ இவ்வளவுதானா, ரொம்ப எளிது அப்படின்னு சொல்லி ஒரு கயிறை உப்பு தண்ணியில் ஊற வைக்க சொல்கிறான். அதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு உலோகத்தட்டில் வச்சு லேசாக மண்ணெண்ணெயை தெளித்து விட்டு அதுக்கப்புறம் நெருப்பு பற்ற வைக்க சொல்கிறான். அப்படி பற்ற வைக்கும்போது அந்த கயிறு அப்படியே சாம்பலாகி அந்த உலோகத்தட்டில் இருக்குது. பார்க்க கயிறு மாதிரியும் இருக்குது, ஆனால் அது சாம்பலாகியும் இருக்குது. அதனால் அதை எடுத்து கொண்டு போய் அரசன்கிட்ட காட்டு அப்படிங்கிறா. அதை கொண்டு வந்து அவன் அரசன்கிட்ட காட்ட அரசன் பெருமகிழ்ச்சி அடைகிறான். இவ்வளவு பெரிய புத்திசாலியா நீ அப்படின்னு சொல்லி அவனை பாராட்டவும் பரிசு கொடுக்கவும் செய்கிறான். கொஞ்ச நாட்கள் இப்படியே போகுது. அடுத்தது அந்த அரசனுக்கு இன்னொரு வினோதமான ஆசையும் வருது. அது என்ன அப்படின்னா, யாருமே அடிக்காம ஒரு மத்தளம் தானே சத்தம் போடணும், முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதை கேட்ட உடனே எல்லா வேலையாட்களும் அந்த மூத்த மகனையே திரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே அரசன் சொன்ன ஒரு விஷயத்த அவன் தானே செஞ்சு கொண்டு வந்தான், அதனால அவனையே எதிர்பார்ப்போடு பார்க்குறாங்க. மறுநாள் அவன் போய் அவனோட அம்மா கிட்ட நடந்ததை சொல்கிறான். அந்த மூதாட்டியோ இது ரொம்ப எளிது அப்படின்னு சொல்லி ஒரு மத்தளத்தின் ஒரு பகுதியை நீக்கி அதுக்குள்ள தேனீக்களை விட்டு அதுக்கப்புறம் மத்தளத்தை மூட சொல்கிறான். அந்த மாதிரி செய்யும்போது தேனீக்கள் வெளியில வர்றதுக்காக அந்த மத்தளத்தின் மீது மோதும். அப்போ ஒரு சத்தம் உண்டாகும். அதை கொண்டு போய் அரசன் கிட்ட கொடு அப்படின்னு சொல்ல அவனும் அதே மாதிரி செஞ்சு அரசன் கிட்ட கொண்டு போய் கொடுக்க அரசனுக்கு ஆனந்தமே தாங்க முடியல. இவ்வளவு அதிபுத்திசாலி தன்னோட அரசவையில் இருக்கிறது அவனுக்கு பெருமையாகவும் இருக்கு. இப்படி இருக்கும்போது அவனுக்கு இன்னும் பரிசுகளை அள்ளி வழங்கிட்டு, உனக்கு வேற ஏதாவது வேணுமா, உன்னோட ஆசைப்பட்ட விஷயங்களை கேளு, நான் நிச்சயமா நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் தக்க சமயம் அப்படின்னு மூத்த மகன் ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி கேட்குறான். அது என்ன அப்படின்னா, இந்த நகரத்துல 70 வயதானவர்களை கொண்டு போய் மலை மேலே விடணும்னு சொல்றீங்களே, அதை முதல்ல நிறுத்தணும் அப்படின்னு சொல்றான். ஆனால் அரசருக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிற, நான் சரியான முடிவு தானே எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, நீங்கள் செஞ்சது எல்லாமே தவறான முடிவு. இந்த ரெண்டு விஷயங்கள் செஞ்சதுக்காக என்னை பெருசாக பாராட்டினீங்களே, இந்த ரெண்டுமே 70 வயதான என்னோட அம்மா சொன்ன விஷயங்கள் தான். அவங்களோட அனுபவமும் அறிவும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது அரசனுக்கு அப்பதான் சரியாக புரிய ஆரம்பிக்குது. முதியவர்களுக்கு நம்ம காட்டிலும் அனுபவம் அதிகம், அறிவும் அதிகம். அதனால் அவர்களை நம்ம கொண்டு போய் மலை மேலே விட்டுட்டா நமக்கு அந்த அனுபவ அறிவை கொடுக்க போகிறது யாரு, நம்ம செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறது யாரு அப்படின்னு சொல்ல அந்த அரசன் தன்னோட தவறை புரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன், இனிமே இந்த சட்டத்தை நீக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இப்படி அந்த ஒரு கதையை சொல்லி முடித்த உடனே அந்த அரசனோட முகத்தில் மாற்றம் வருது. முதியவர்கள் அனுபவசாலிகள், அவங்க தவறை சுட்டி காட்ட தான் செய்வாங்க அப்படிங்கிறது அவன் மனசுல ஏதோ ஒரு குறுகுறுப்பை ஏற்படுத்துது. ஏன்னா அந்த சிறுவனுடைய தந்தையையும் தவறை சுட்டி காட்டினதுக்காகத்தானே சிறையில் அடைச்சிருக்கான். இருந்தாலும் அடுத்த கதையை சொல்லு அப்படின்னு கொஞ்சம் சத்தமாகவே சொல்கிறான். அந்த சிறுவன் அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார் இருந்தார். அந்த ஜமீன்தார் சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருந்தார். அவர்கிட்ட யாராவது பேச வந்தா அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் சரி அப்படின்னு வாதாடுவார். அவருக்கு தெரியாத விஷயங்களை பற்றி யாராவது சொன்னா அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு அடித்து பேசுவார்.
இப்படி இருக்கிற ஜமீன்தார் ஒரு முறை வீதி வழியா வண்டியில வந்துகிட்டு இருந்தாரு. அப்போ அங்க 6 குருடர்கள் நிக்கிறத பாக்குறாரு. அந்த 6 குருடர்களுக்கும் எதிர் திசையில ஒரு மிகப்பெரிய யானையை யானைப்பாகன் கூட்டிட்டு வந்துட்டு இருந்தான். அந்த யானையை அந்த 6 குருடர்களும் தொட்டு பார்க்க ஆசைப்பட்டாங்க. அவங்களால கண்களால தான் பார்க்க முடியாது, தொட்டாவது பார்க்கட்டுமேனு அந்த பாகனும் அதுக்கு அனுமதி தந்தான். அப்போ முதல் குருடன் யானையோட உடல் பகுதியை தடவி பார்க்கறான். அது பெரிய சுவர் மாதிரி இருக்கு. உடனே மற்ற 5 குருடர்கள்ட்டையும் அவன் ஒன்று சொல்றான், எனக்கு யானை எப்படி இருக்குதுன்னு நல்லாவே தெரியும், அது மிகப்பெரிய சுவர் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரான். அப்ப இரண்டாவது குருடன் யானையோட தும்பிக்கையை பிடிச்சு பார்க்கறான். அதை தடவி பார்த்துட்டு முதல் குருடன் சொன்னது தவறு, யானை பார்க்க மிகப்பெரிய பாம்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அடுத்தது மூன்றாவது குருடன். மூன்றாவது குருடன் போய் யானையோட காதை தொட்டு பார்க்கறான். அதை தொட்டு பார்த்துட்டு வந்தவன், இவங்க 2 பேர் சொல்றதும் தப்பு, யானை மிகப்பெரிய விசிறி மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னான். நான்காவது குருடன் யானையோட வாலை பிடிச்சு பார்க்கறான். இல்லை இல்லை, யானை வந்து கயிறு மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அடிச்சு பேசுறான். ஐந்தாவது குருடன் யானையோட காலை தொட்டு பார்க்கறான். இது மிகப்பெரிய மரம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை சொல்ல ஆறாவது குருடன் யானையோட தந்தத்தை தொட்டு பார்க்கறான். இது வட்டமாகவும் நீளமாகவும் கூர்மையானதாகவும் இருக்கு, இதுதான் யானை அப்படிங்கிறான். இப்படி 6 குருடர்களும் யானையை தாங்க தொட்டு பார்த்த விஷயத்தை வச்சு இப்படிதான் இருந்துச்சுன்னு அடிச்சு பேசி சண்டை போட்டுக்கிறாங்க. இப்படி இந்த 6 குருடர்களும் சண்டையிடுறதை பார்த்த ஜமீன்தாருக்கு புரிய ஆரம்பிக்குது. தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றவங்க சொல்றதெல்லாம் தப்புன்னு நம்ம சொல்லக்கூடாது, அப்படி இருந்தா நம்ம கண்ணிருந்தும் குருடர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. இப்படி அவன் கதையை சொல்லி முடிக்க அந்த அரசருக்கு ஏதோ புரிய ஆரம்பிக்குது. தனக்கு தான் எல்லா விஷயங்களும் தெரியும் அப்படிங்கிற கர்வம் இருந்துச்சு. அது எவ்வளவு பெரிய தவறு. நாம படித்தது கொஞ்சம், அதை விட எவ்வளவோ மற்றவங்களுக்கு தெரியும். அதனால அந்த ஆணவத்தை நம்ம கொஞ்சம் விட்டொழிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நினப்பு அந்த அரசனுக்கு மனசுக்குள்ள வர ஆரம்பிக்குது. இந்த ஆணவத்தினால தானே அவர் தான் தவறை சுட்டி காட்டினதுக்கு தனக்கெல்லாம் தெரியும், இவர் யார் சுட்டி காட்டுன்னு கோவப்பட்டு சிறைச்சாலையில் அடைச்சோம். இந்த சிறுவன் அதை சரியா புரிய வச்சுட்டானே, சரி அடுத்த கதையை கேட்போம் அப்படின்னு சிறுவனை அடுத்த கதையை சொல்ல சொல்றாரு. அதிகார திமிர் பிடிச்ச ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனோட படைபலம் ரொம்பவே பெருசா இருந்தனால மற்ற நாடுகள் அவனுக்கு கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவனுக்கு பயந்தும் நடுங்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாடு மட்டும் அவனுக்கு கப்பம் கட்டாமல் இருந்துச்சு. இப்படி கப்பம் கட்டாத இருக்கிற நாடுகளை அவன் என்ன தெரியுமா செய்வான்? கேலியும் கிண்டலுமான கேள்விகளை அவங்களுக்கு அனுப்பி வைப்பான். அவங்களால செய்ய முடியாத கேள்விகளாக தான் அது இருக்கும். அப்படி செய்ய முடியல அப்படின்னா அவங்களோட நாட்டோட ஒரு பகுதியை இவன் நாட்டோட சேர்த்துக்குவான். இப்படி தன்னோட அதிகாரத்தை பயங்கரமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த அரசன் ஒரு நாள் ஒரு தூதுவனை அந்த கப்பம் கட்டாத நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். அந்த கப்பம் கட்டாத நாட்டில் ஒரு மிகச்சிறந்த மந்திரி இருந்தார். அவரை தோற்கடிக்கிறது அவ்வளவு கடினம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த அரசன் கொஞ்சம் பலமான கேள்விகளையே அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, அவர் தன்னோட நாட்டுக்கு சில விஷயங்களை அந்த மந்திரியை எடுத்துக்கிட்டு வர சொன்னார். அது என்ன அப்படின்னா, குட பூசணிக்காய், நடைப்பயிறு, குழி கிணறு, இது மூணையும் எடுத்துக்கிட்டு அந்த நாட்டுக்கு வரணும். இதுதான் கேள்விகள். இதை சரியாக செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும். அப்படி செய்யலை அப்படின்னா அந்த நாட்டோட ஒரு பகுதியை இந்த அரசனோட நாட்டோட சேர்த்துப்பாங்க. இது நிச்சயமாக அவங்களால செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிதான் அந்த அரசன் இப்படி ஒரு கேள்விகளை அந்த நாட்டுக்கு அனுப்புனாரு. குட பூசணிக்காய் அப்படின்னா குடத்துல முழுக்க பூசணிக்காய் நிரம்பி இருக்கணும். முழு பூசணிக்காயை ஒரு குடத்துக்குள்ளார வச்சு கொண்டு வரணும். இது நடக்கிற காரியமா? முடியாது இல்லையா? அதனால தான் அந்த அரசர் இப்படி ஒரு வேலையை அவங்கள செய்ய சொல்லியிருந்தார். அடுத்தது நடைப்பயிர். நடைப்பயிர் அப்படிங்கிறது பயிர்னா ஒரு இடத்துல நிலத்துல விளையக்கூடியது. ஆனால் நடமாடும் பயிரை எங்கேயாவது பார்த்துருக்குறோமா? அதை தான் அவர் கேட்டிருக்கிறாரு. அடுத்தது குழிக்கிணறு. குழிக்கிணறை எடுத்துக்கிட்டு வர முடியுமா? கிணறுங்கிறதும் ஒரு இடத்துல இருக்கக்கூடியது தானே. இந்த மாதிரி விஷயங்களை செய்ய சொன்னனால அந்த மந்திரியால நிச்சயமா அதை செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சாரு அந்த அரசர். ஆனா அந்த மந்திரியோ அதி புத்திசாலி. இதையெல்லாம் செய்ய அந்த மந்திரி அந்த அரசர்கிட்ட கால அவகாசம் வாங்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பூசணிக்காய் சிறிதாக இருக்கும்போதே அதை கொண்டு வந்து ஒரு பானைக்குள்ள விட்டுட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க ஆரம்பிச்சாரு. பூசணிக்காய் கொஞ்சம் கொஞ்சமா பெரிதாகி அந்த குடம் முழுக்க நிரம்பியதும் அதனோட காம்பை வெட்டி எடுத்துட்டாரு. இப்போ குடம் முழுக்க பூசணிக்காய் இருக்கு. அந்த அரசர் சொன்ன மாதிரியே குட பூசணியை உருவாக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நடைப்பயிர். ஒரு மாட்டு வண்டியை கொண்டு வர சொன்னார். அது முழுக்க மண்ணை நிரப்பினாரு. அதுக்கப்புறம் தண்ணீர் ஊற்றி அதை பதப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் சிறிய சிறிய நாற்றுகளை அதில் நட்டாரு. அதுக்கப்புறம் வண்டியை இழுத்துக்கிட்டு மாடு போகும்போது பயிர் நடமாடுது இல்லையா, அந்த மாதிரி நடைப்பயிரையும் தயார் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா குழிக்கிணறு. குழிக்கிணறு அப்படிங்கிறத எங்கேயும் எடுத்துட்டு போக முடியாது. அதை எப்படி உருவாக்க போறாரு அந்த மந்திரி அப்படின்னு எல்லோரும் ஆவலா பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப ஒரு தூதுவனை அந்த அரசர்கிட்ட அனுப்பிச்சு வைக்கிறான். அந்த தூதுவன் அந்த அரசர்கிட்ட போய், நீங்க குழிக்கிணறு கேட்டிருந்தீங்களா, அது எப்படி இருக்குன்னு இதுவரை எங்கள் நாட்டில் யாரும் பார்த்ததில்ல, நீங்கள் கொஞ்சம் கொடுத்து அனுப்புனீங்கன்னா அதை பார்த்து அப்படியே செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்ல சொல்லி அனுப்பிச்சு வச்சிருந்தான். அந்த வீரனும் போய் அரசர்கிட்ட சொல்ல அரசர் ஆடி போயிட்டாரு. குழிக்கிணறை எங்கேயும் எடுத்துட்டு போக முடியாதே, அவர் இருந்தால் தானே கொடுத்து விடுவார், அவர் கொடுத்து விட்டாதானே திரும்ப அதே மாதிரி செஞ்சு அந்த மாதிரி கொண்டு வருவார். இப்போ நல்லா மாட்டிக்கிட்டாரு அந்த அரசர். தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி தான் சொல்கிறத செய்யாதவங்க கிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கிக்கிட்டு இருந்த அந்த அரசருக்கு நல்ல பாடம் புகட்டினாரு புத்திசாலி மந்திரி. உடனே அந்த அரசர் தன்னோட அதிகார திமிரை அத்தோட நிறுத்திக்கிட்டாரு. அந்த நாட்டுக்குள்ள அவர் அத்துமீறவே இல்லை. இப்படி அதிகார திமிருனால எதையும் சாதிக்க முடியும்னு நினைச்ச அந்த அரசர் மந்திரியோட புத்திசாலித்தனத்துல அடங்கி போயிட்டாரு அப்படின்னு அந்த சிறுவன் கதையை சொல்லி முடிக்க அந்த அரசருக்கு ஒரு உண்மை புரியுது. தன்னோட அதிகாரம், ஆணவம், தலைக்கணம், திமிர் இதனால இந்த சிறுவனோட அப்பாவை சிறைச்சாலையில் அடைச்சிட்டோம். தேவையில்லாம அவரோட அறிவை பயன்படுத்திக்காம தன்னோட தவறை சுட்டி காட்டின ஒரே காரணத்துக்காக தவறு செஞ்சுட்டேன்னு அந்த அரசரே உணர்றாரு. அந்த சிறுவன் கேட்காமலேயே அந்த சிறுவனுடைய தந்தையை விடுதலை செய்கிறாரு. அந்த புத்திசாலி சிறுவன் கல்வி கற்று தேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா அந்த அரசவையில ஒரு முக்கிய பதவி காத்திருக்குதுன்னு சொல்லி அனுப்புனாரு. இப்படி புத்திசாலியான அவன் தன்னுடைய தந்தையை கூட்டிக்கிட்டு வீடு வந்து சேர்ந்தான். மீண்டும் இது போல நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.